கேப்டன் விஜயகாந்த் மறைவென்று பல நடிகர்கள் வந்தார்கள். இருந்தாலும் குறிப்பாக பிரபலங்கள் சில வரவில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமலஹாசன் போன்றோர் எல்லோருமே ஷூட்டிங்கை நிறுத்திவிட்டு கேப்டனை பார்க்க வேண்டும், நண்பனை பார்க்க வேண்டும் என்று இறுதி அஞ்சலி செலுத்த வேண்டும் கடைசியாக என்று எல்லோரும் வந்தார்கள். இதில் என்னவென்றால், அந்த டயத்தில் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்தபோது கேப்டன் அவர்கள் முன்னு நின்று ஒரு சிங்கம் மாதிரி இந்த அவர் இறுதி ஊர்வலத்தை நாம தான் நடத்தணும், நடிகர் சங்கம் தான் எடுத்து செய்யணும்னு சொல்லி அன்னைக்கு கோரிக்கை வாங்கி அன்னைக்கு முழுக்க எல்லாரையும் அரவணைத்து சென்றவர் நமது தலைவர் தான். ஒரு தலைவன் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு நாடு நல்லாயிருக்கும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மறைவில் நடிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அது ஒரு விஷயம். நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அவங்க எடுத்து நடித்து இப்போ இருக்க இளைஞர்கள் அவங்களாம் அவங்களாம் முன்னுக்கு வந்து கேப்டன் இறந்த செய்தி கேட்ட உடனே இந்த நடிகர் சங்க எல்லோருமே வந்து கேப்டன் இறுதி ஊர்வலத்தை நடத்தியிருக்கணும். ஆனால் அவங்க நடத்தலை. நன்றி மறந்த ஒரு நன்றி கெட்ட உலகமடா இது. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் வாழ தெரியாமல் வாழ்ந்து விட்டார் ஐயா. இவங்களெல்லாம் நல்லவன் நம்பி இவங்களுக்கு தேவையில்லாத உதவிகளை செய்து இவங்களை நம்பி நம்பி எவ்வளோ விஷயங்களை செய்தார்ப்பார் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர். அவர் தான் சொல்லணும், வாழ தெரியாத ஒரு மனிதன். திரையுலகில் நடிக்க தெரிந்த ஒரு மனிதனுக்கு நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியவில்லை. நடிகர்களை பார்த்தீங்களா, எங்கெங்கேயோ சென்று விட்டார்கள். ஆனால் கேப்டனோட இறுதி ஊர்வலத்தில் கடைசி வரைக்கும் நடத்தி சென்றது நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்கள் தான். ரசிகர்கள் தான் அதிகம். அதுபோல் கட்சி தொண்டர்கள் தான் விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்தை கடைசி வரைக்கும் அன்னைக்கு இறந்த நாள்ல இருந்து மறுநாள் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் அவர் அடக்கம் செய்து நைட்டு வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்தில் இருந்தது கேப்டனின் ரசிகர்கள் தான், கேப்டனின் தொண்டர்கள் தான். கடைக்கோடியில் இருக்கும் பெண்மணிகளும் தொண்டர்களும் தான். மற்ற அந்த நடிகர் சங்கம் என்று ஒன்று இல்லை. நன்றிகெட்ட உலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இப்படி செய்தது இந்த நடிகர் சங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் அவங்களாம் ஒரு நன்றி மறந்தவர்கள் எல்லோருமே. நடிகர் சங்கமே இல்லை.